சுவாமியே சரணம் ஐயப்பா. புராணகதை நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் துவங்கியதும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பக்தியில் மூழ்கி ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி செறிவுடன் ஐயப்பன் நாமத்தை சொல்லி விரதம் இருக்கிறார்கள். ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டேதான் போகிறது. சுவாமி ஐயப்பனின் பரிபூரண அனுக்கிரகம் பெற்று கடுமையான முறையில் அனைத்து விதமான விரதங்களையும் கடைபிடிக்கும் ஐயப்ப பக்தனை மற்றவர்கள் ஐயப்பனின் அவதாரமாகவே மதிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலைக்கு செல்வோர் கட்டாயம் தெரிந்து கொண்டு மேற்கொள்ள வேண்டிய விரத முறைகள் என்ன என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலை செல்வோர் நாங்கள் இப்போது சொல்லப்போகிற முப்பது விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அவை என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். சபரிமலை செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது பத்தொன்பதாம் தேதிக்குள்ளோ ஒரு நாளில் மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க வேண்டிய கட்டாயமில்லை. ஆனால் அதற்கு பின் அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். எப்படி இருந்தாலும் குறைந்தது நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். மாலை துளசி மணி நூற்றி எட்டு கொண்டதாகவோ ருத்ராட்ச மணி ஐம்பத்தி நான்கு உள்ளதாகவோ வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் இணைத்து நாம் அணிய வேண்டும். தாய் தந்தையின் நல்லாசியுடன் குருசாமி ஒருவரின் கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலை நாம் அணிய வேண்டும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோவில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவாக நினைத்து நம் மாலையை அணிந்து கொள்ளலாம். இது எதுவுமே முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியான நமது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையால் நாம் மாலை அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு மாலை அணிந்த பின்பு கோபதாபம், குரோதம், விரோதம் கொள்ளக்கூடாது. அண்டை அயலாருடன் விரோதம் மறந்து சிநேகம் பாராட்டி பணிவுடன் பழக வேண்டும். இயற்கையின் படைப்புகள் எல்லாவற்றையுமே இறைவனின் சொரூபமாக நாம் பார்க்க வேண்டும்.
காலையில்.
சூரிய உதயத்திற்கு முன்பும் மாலையில் குளிர்ந்த நீரில் நீராடி கோவில்களிலோ வீடுகளிலோ ஐயப்பனை மனதார நினைத்து சரணங்கள் கூறி வணங்க வேண்டும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டை அணிய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். மாலையை எக்காரணம் கொண்டும் கழற்றக்கூடாது. இரத்த சம்பந்தம் உள்ளவர்கள் மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கழற்றிய பிறகே துக்கத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தால் மாலையை நாம் கழற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலை செல்லக்கூடாது. பெண்களின் சடங்கு வைபவத்திற்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ நாம் செல்லக்கூடாது.
மது, மாமிசம், புகைப்பிடித்தலை நாம் விட்டுவிட வேண்டும். மாலை அணிந்த பக்தர்களின் வீட்டில் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் ஏழு நாட்கள் கழித்த பின்னர்தான் அவர்கள் சமைத்த உணவை நாம் உண்ண வேண்டும். காலணிகள் பயன்படுத்தக்கூடாது. மாலை போட்ட நாளிலிருந்து விரதத்தை முடிக்கும் வரை முடிவெட்டுதல், சவரம் செய்து கொள்ளுதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. மெத்தை, தலையணை போன்றவற்றை உபயோகிக்காமல் தரையில் ஜமுக்காலம் ஒன்றை விரித்து நாம் படுக்க வேண்டும். பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடித்தலே ரொம்ப உத்தமமான விஷயம். மற்றவர்களிடம் சாந்தமாக நாம் பழக வேண்டும். பிறர் மனம் புண்படும்படி நாம் பேசக்கூடாது. விரத சமயத்தில் மாலை அணிந்தவர்களுக்கு மிகவும் துன்பங்கள் ஏற்படும் என்பதும் சோதனைகளுக்கு உள்ளாவார்கள் என்பதும் ஒரு தவறான கருத்து. ஒருவேளை நாம் அணிந்திருக்கின்ற ஒரு மாலை தவறுதலாக அறுந்து போக நேரிட்டால் அதை செப்பனிட்டு அணிந்து கொள்ளலாம். இதில் தவறு ஏதுமில்லை. எந்தவிதமான தவறும் செய்யாமல் விரதத்தை கடைபிடிக்கும் பட்சத்தில் இப்படி மாலை அருந்துவிட்டதே என்ற வீண் மன சஞ்சலமும் நாம் அடைய வேண்டியதில்லை. கன்னிச்சாமிகள் தங்களின் வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜைகள் நடத்தி ஐயப்பன்மார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்விக்கலாம். எதிர்ப்படும் ஐயப்ப பக்தர்களை ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகை புறத்து அம்பிகையாகவும் நாம் கருதி பழக வேண்டும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது சாமி சரணம் என தொடங்கி விடைபெறும் பொழுது சாமி சரணம் என கூற வேண்டும். இருமுடி கட்டு பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ கோவில்களிலோ வைத்து நாம் நடத்த வேண்டும். சபரிமலை பயணம் புறப்படுகையில் யாரிடமும் நாம் போய் வருகிறேன் என்று சொல்லக்கூடாது. பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த நமது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு ஈம கடன்களை செய்து நாம நீராட வேண்டும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பனின் அருள் பிரசாத கட்டினை தலையில் ஏந்தியபடியே வீட்டு வாயில் படியில் விடலை தேங்காய் அடித்து அதற்கு அப்புறம் நாம் வீட்டினுள் நுழைய வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்து கட்டினை பிரித்து பிரசாதங்களை நாம் விநியோகம் செய்து கொள்ள வேண்டும். யாத்திரை இனிய முறையில் நிறைவுற்ற பின் குருசாமி அல்லது தாயார் மூலம் மாலையை கழற்றும் போது குருசாமி சொல்லும் மந்திரத்தை கூறி மாலையை கழற்றி சந்தனத்தில் நினைத்து ayyappan ayyappan திருவுருவ படத்திற்கு முன்னால் வைத்துவிட்டு நாம் தீபாராதனை காட்டிதான் விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட முப்பது விதிமுறைகளை கடைபிடித்து மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் நோக்கங்கள் பார்த்தீர்கள் என்றால் மூன்று. தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான பதினெட்டாம் படியில் ஏறி பகவான் ஐயப்பனை தரிசித்தல், தன் புலன்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கை வாழ்ந்து மனம், உடல் இவற்றை தூய்மைப்படுத்துதல். தான் சுத்தமாக இருப்பதோடு அல்லாமல் வீட்டையும் வீட்டில் உள்ளவர்களையும் சுத்தமாக எடுக்க வைத்து அவர்களையும் பக்தி நெறிக்கு உட்படுத்துதல். இந்த மூன்று தான் நாம் செல்லும் நோக்கங்கள். மாலைக்கு மதிப்பளித்து ஒரு மண்டல காலம் விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்துதான் என்னும் அகங்காரத்தை விட்டொழித்து இறைவனிடம் முழு நம்பிக்கை வைத்து முழு சரணாகதி அடைந்து ஒரு முகம் வழிபட்டால் இறைவனின் அருட்கடாட்சம் குறைவில்லாமல் கிடைக்கும். படிகள் ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பது சத்தியம்.
குன்றின் மேலே நீ கொண்ட கோயில் காண புண்ணியம் கோடி இன்ப சொர்க்கமே. சபரிமலை எங்களை ரட்சிக்கும் நீயே தெய்வம். செய் நாங்கள் தாய் போலவே எம்மை சேர்த்துக் கொள்வாயே. சரண கோஷமே முழங்குகின்றோம். உனது பார்வை சுகப்பிரபாக ஆகிடுமே சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த பதிவை பார்த்த நமது புராணகதை நண்பர்கள் யாரேனும் மாலை அணிந்து கொண்டால் இந்த முப்பது விதிமுறைகளையும் மறக்காமல் கடைபிடித்து ஐயப்பனின் முழு அருளையும் பெற்று வளமோடு வாழ நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.